வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட். இன்னைக்கு நிஃப்டி 50 -0.18% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. நிஃப்டி நெக்ஸ்ட் 50 0.65% அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. நிஃப்டி மிட் கேப் 150 0.74% அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. Nifty small cap 250 index 1.57% அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. Nifty micro cap 250 index 1.49% அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. இன்னைக்கு பிராடர் மார்க்கெட் இண்டெக்ஸ்னு சொல்லக்கூடிய next 50, mid cap, small cap, micro cap எல்லா இண்டெக்ஸுமே வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்ல தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. எக்ஸப்ட் நிஃப்டி 50 தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்ல தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நிஃப்டி 50யுமே பார்த்தீங்க அப்படின்னா end of the trading session தான் வந்து ஒரு 42 பாயிண்ட் வந்து மைனஸ் ஆகி நெகட்டிவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஆர்பிஐ வந்து ரேட் கட் அனௌன்ஸ்மெண்ட் இந்த வீக் உள்ள நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸஸ் ஸ்ப்ரெட் ஆகிற ஒரு ரீசனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இண்டெக்ஸுமே வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. ப்ளஸ் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஎஸ் வந்து நெட் வேல்யூ பாசிட்டிவ்ல இருந்தது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே நெட் வேல்யூங்கிறது நெகட்டிவ்ல வந்து இருக்குது. ஸோ செல் ஆஃப்ங்கிறது பழையபடி வந்து நடந்திருக்கு. செல் ஆஃப் வந்து கன்டினியூ ஆகிற ஒரு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேட் கட்டுங்கிறது தள்ளி போறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குங்கிற மாதிரியான ஒரு மறைமுகமான ஒரு நியூஸஸ் வந்து கிடைச்சிருக்கலாம். ஸோ அதை தொடர்ந்து தான் வந்து செல் ஆஃப்ங்கிறதும் கன்டினியூ ஆயிருக்கலாம். ஸோ இருந்தாலுமே இந்த இயருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75 பாயிண்ட் பேசிக் பாயிண்ட்ஸ் வந்து ரேட் கட் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஸ்ட்ராங்காக நம்ம மார்க்கெட் வந்து ஒரு அப் ட்ரெண்ட் நோக்கி போறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா பட்ஜெட் வந்து கைவிட்டுருச்சு. இப்போ இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு ரேட் கட்ஸ் வந்து கன்டினியூவாக கொடுத்து நம்ம மார்க்கெட்டை பூஸ்ட் பண்ணுறதான் வந்து ஒரே ஆப்ஷனாக வந்து அவங்களுக்கு இருக்குது. ஸோ அடுத்து செக்டார் வைஸ் அப்டேட்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு FMCG செக்டார் வந்து -1.56% டவுன் ஆயிருக்கு. அதே மாதிரி நிஃப்டி ரியாலிட்டியுமே வந்து -1.85% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. அதை தொடர்ந்து நிஃப்டி கன்சியூமர் டியூரபிலிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா -1.03% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. இதை தவிர மற்ற எல்லா செக்டாருமே வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ FMCG செக்டாரோட Q3 earning ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து நிறைய ரெவன்யூ டவுன்ஃபால் வந்து இருக்கிற ஒரு காரணத்தினாலையும் பெரிய அளவுக்கான நெட் ப்ராஃபிட் க்ரோத் இல்லைங்கிற ஒரு காரணத்தினாலையும் வந்து பார்த்தீங்கன்னா FMCG sector வந்து இன்னைக்கு அடிச்சிருக்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி 50யோட சார்ட். நிஃப்டி 50 ஓப்பன் ஆகும்போது ப்ரீ மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்ட்ல தான் ஓப்பன் ஆயிருந்தது. பட் இருந்தாலுமே வந்து அது 9:15க்கு ஓப்பன் ஆகும்போது ஒரு மார்ஜினலான ஒரு அப் ட்ரெண்ட்ல தான் வந்து நோக்கி இருந்தது. ஸோ ரொம்ப நேரமாக வந்து மேக்ஸிமம் பாசிட்டிவ்ல தான் ட்ரேட் ஆகியிருந்தது. But end of the trading session பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் ட்ரெண்டுக்கு போய் 42 பாயிண்ட் வந்து மைனஸ் ஆகி 23,696 அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேஞ்ச் பவுண்ட் செஷனை தான் வந்து நிஃப்டி 50க்கு அமைஞ்சிருக்குது. ஸோ ஸ்லைட்டாக தான் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு இன்னைக்கு புதன்கிழமையான இன்னைக்கு ட்ரேடிங் செஷனில். இண்டெக்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பிஎஸ்சி சென்செக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 313 பாயிண்ட் வந்து விழுந்து 78,271 அப்படிங்கிற ஒரு லெவல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா 43 பாயிண்ட் வந்து டிராப் ஆகி 23,696 அப்படிங்கிற லெவல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. மிட் கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கெயினை கொடுத்துருக்கு. நிஃப்டி மிட் கேப் 100 பார்த்தீங்க அப்படின்னா 367 பாயிண்ட் வந்து அப் ஆகி 54,181 அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து ப்ராடர் மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அவுட் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்குது. ஸோ அடுத்து செக்டார் ஹைலைட்னு பார்க்கும்போது ஃபினான்சியல் செக்டார் ப்ளஸ் வந்து எனர்ஜி செக்டார்லாம் வந்து இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்குது. ஸோ அந்த காரணத்தினால தான் வந்து இன்னைக்கு நிஃப்டி வந்து வெறும் 43 பாயிண்டோட டவுன்ல வந்து முடிஞ்சிருக்குது. இல்லை அப்படின்னா இன்னும் ஃபர்தராக வந்து இன்னும் ஒரு 100 பாயிண்ட் அளவுக்கான டவுனை வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்கும். ஸோ நிஃப்டி 50 செக்டார் பார்த்தீங்க அப்படின்னா 185 பாயிண்ட் வந்து அப் ஆகி 50,343 அப்படிங்கிற ஒரு லெவல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி கன்சப்ஷன் ஸ்டாக்ஸாக இருக்கக்கூடிய கன்சூமர் டியூரபிலிட்டிஸ் ப்ளஸ் வந்து FMCG செக்டாரில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் வந்து பெருசாக பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணலை. ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு மார்க்கெட் வந்து லேகிங்கடாக இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக வந்திருக்குது. இது குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா முன்னாடியே நம்ம பார்த்த மாதிரி மிக்ஸ்டு ஏர்னிங் ரிப்போர்ட் வந்த ஒரு காரணத்தினால தான் வந்து இந்த டவுனுங்கிறது வந்து இருக்குது. ஸோ அடுத்து FII, FPI and DII trading activity வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு டிஐஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா 12,860 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி 11,864 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது இன்னைக்கு டிஐஎஸ் வந்து 996 கோடி அளவுக்கான அமௌண்ட் வந்து மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. FII FPI ஆக்டிவிட்டின்னு பார்க்கும்போது இன்னைக்கு 14,112 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. 15,795 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து ஒரு மைனஸ் 1,682 கோடியை வந்து FII வந்து வெளியே எடுத்திருக்கிறாங்க. ஸோ நேற்று தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப்டர் ஒரு 45 ட்ரேடிங் செஷனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல வந்து நெட் வேல்யூங்கிறது வந்து FII வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்ல ஒரு 800 கோடி அளவுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ட்ரெண்ட் வந்து மாறிடுச்சுங்கிற நம்ம யோசிக்கிற ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்குமே வந்து டவுன் ட்ரெண்ட்ல வந்து மூவ் ஆயிருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து 1,682 கோடி அளவுக்கான நெட் வேல்யூல மார்க்கெட்ல இருந்து அமௌண்ட் வெளியே எடுத்திருக்காங்க FII. So அடுத்து top 5 gainers and top 5 losers. Nifty 50ல top 5 gainers பார்த்தீங்க அப்படின்னா Hindalco, ITC hotel, ONGC, Apollo hospital, BPCL இதெல்லாம் வந்து டாப் 5 கெய்னர்ஸாக இருக்கிறாங்க. டாப் 5 லூசர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Titan, Nestle India, Britannia, Tata consumer, Hindustan Unilever இதெல்லாம் வந்து டாப் 5 லூசர்ஸாக வந்து இருக்கிறாங்க. நிஃப்டி நெக்ஸ்ட் 50ல டாப் 5 கெய்னர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா JSW energy, Union Bank, Adani green energy, Bank of Baroda, Adani energy solution. Top 5 losers பார்த்தோம் அப்படின்னா Bajaj holdings, United DSPR, DMart, Dabur, Godrej இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப் 5 லூசர்ஸ் தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ அடுத்து கம்பெனிகள் வந்துருக்கூடிய அப்டேட் நம்ம பார்க்க போகிறோம். NTPC இந்த கம்பெனியில் வந்துருக்கூடிய அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். NTPC வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ஆர்மியோட ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு அவங்க இந்தியன் ஆர்மிக்கு ஒரு energy supply, renewable energy supply பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ண போறாங்க.
மெயினாக பார்த்தோம் அப்படின்னா டிஃபென்ஸ் செக்டாரில் சஸ்டைனபிலிட்டி ப்ரொமோட் பண்ணுறதுக்காக தான் வந்து இவங்க இந்த எய்மாக மெயினாக வச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து 25 வருஷத்துக்கான PPA, அதாவது பவர் பர்ச்சேசிங் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அக்ரிமெண்ட் மூலமாக வந்து 200 கிலோவாட் அளவுக்கான ரினியூவபிள் எனர்ஜி வந்து இவங்க இந்தியன் டிஃபென்ஸுக்கு வந்து சப்ளை பண்ண போகிறாங்க மைக்ரோ கிரிட் மூலமாக வந்து. இது மெயினாக வந்து சோலார் ப்ளஸ் வந்து ஹைட்ரஜன் பேஸ்டு விஷயமா வந்து இருக்க போகுது. ஏன்னா இவங்க சப்ளை பண்ணக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா லடாக்கா வந்து இருக்குது. ஸோ லடாக்குங்கிற பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாதி காலம் வந்து பனிக்காலமாக இருக்கும், பாதி வந்து வெயில் அடிக்கிறக்கூடிய ஒரு சீசனாக வந்து இருக்கும். ஸோ அதனால இது வந்து ஹைப்ரிட் ஒரு பேஸான எனர்ஜி சொல்யூஷனாக வந்து இவங்க எய்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க டீசல் ஜென்ரேட்டர் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதா மெயினான ஒரு குறிக்கோளாக வந்து வச்சிருக்கிறாங்க என்வரன்மெண்டல் இம்பாக்டுக்காக. ஸோ இது மூலமாக வந்து ஒரு 1500 டன் CO2 emission வந்து வருஷத்துக்கு வந்து இவங்க எலிமினேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது, ஃபாசில் ஃபியூல் யூசேஜ் வந்து குறைக்கிறது மூலமாகவும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிக்கான ஒரு ப்ராஜெக்டாக வந்து இருக்க போகுது. ஏன்னா மைக்ரோ கிரிட் ஆப்ரேஷனுங்கிறது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து NTPC வந்து பண்ண போகிறாங்க. அதுவும் லாட்டிடியூட்ல பார்த்தோம் அப்படின்னா 4400 மீட்டர் ஹைட்ல வந்து இது பண்ண போகிறாங்க. ஸோ இது மூலமாக வந்து அவங்க எக்ஸ்ட்ரீம் வின்டர் டெம்பரேச்சரும் வந்து அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பனிக்காலமும் இருக்கும். ஸோ அந்த பனிக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து ஹைட்ரஜன் பேஸ் வந்து எனர்ஜி சொல்யூஷனையும் வந்து வெயில் காலத்தில் வந்து சோலார் பேஸ்டு எனர்ஜி சொல்யூஷனையும் வந்து இவங்க ஹைப்ரிட்டாக யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இது மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிமாலயாஸில் வந்து டீகார்பனைசேஷனுக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ அடுத்து டாடா பவர், இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். டாடா பவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க SMRS அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்மால் மாடுலர் நியூக்ளியர் ரியாக்டருக்கான ஒரு விஷயத்தை வந்து இவங்க மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான அப்ரூவலுக்காக அவங்க வெயிட் பண்ணியிருக்காங்க. இது இந்தியாவோட எனர்ஜி கேப்பபிலிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ண போகுது. மெயினாக பார்த்தோம் அப்படின்னா நியூக்ளியர் எனர்ஜி செக்டார்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இனிஷியேட்டிவ் வந்து இது புதுசாக மூவ் பண்ணி எடுத்திருக்குது. ஸோ the industrial ரிஃபார்மாக வந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா டாடா பவரோட CEO Parvir இவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஸோ அப்கமிங் ஃப்ரேம் ஒர்க்காக இருக்கக்கூடிய லயபிலிட்டி, டெக்னாலஜி பார்ட்னர்ஷிப் ப்ளஸ் வந்து ஃபியூல் சோர்சிங்கு இதெல்லாம் வந்து வலியுறுத்துறது வந்து குளோபல் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி SMRSங்கிறதான் வந்து ஒரு ஆப்ஷனாக இருக்க போகுது. ஸோ இந்த இம்ப்ளிமெண்டேஷன் டைம் லைன் பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான அப்ரூவல் SMRS இதுக்கான அப்ரூவல் பார்த்தீங்க அப்படின்னா 24 மாதங்கள் வந்து எடுத்துக்கும், அரௌண்ட் ஒரு 2 இயர்ஸ். அது போக அடிஷ்னலாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு இயர் பார்த்தீங்க அப்படின்னா 4ல இருந்து 5 வருஷங்கள் வந்து எடுத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அரௌண்ட் வந்து இது பார்த்தீங்கன்னா 7 வருஷங்கள் ஆக போகுது இந்த SMRSங்கிறது. ஸோ இது வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங்காக இருக்க போகுது. ஏன்னா நியூக்ளியர் பவர் பிளான்ங்கிறது இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் பேஸ்ல தான் வந்து இருக்குது. ஸோ டாடா பவர் வந்து ஒரு பிரைவேட் செக்டார்ல வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இனிஷியேட்டிவ் வந்து இவங்க எடுத்திருக்கிறாங்க. ஸோ இது மூலமா வந்து இந்தியாவோட நியூக்ளியர் கெப்பாசிட்டிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 கிகாவாட்ல இருந்து 20 கிகாவாட்டா வந்து 2032க்குள்ள வந்து அச்சீவ் பண்ண போறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டைவர்சிஃபைடு எனர்ஜி சோர்சஸுக்கான ஒரு லாங் டேர்ம் சோர்ஸ் செக்யூரிட்டியாக வந்து இருக்க போகுது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். ஸோ முகேஷ் அம்பானி வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்கிறாரு, ஒரு சிக்னிஃபிகண்டான அனௌன்ஸ்மெண்ட். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெங்கால் குளோபல் பிஸ்னஸ் சம்மிட் 2025 வந்து பெங்காலில் வந்து நடந்திருக்குது. ஸோ வெஸ்ட் பெங்காலில் இது வந்து அங்கே இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டர் மம்தா பானர்ஜி அவங்களோட லீடர்ஷிப்பில் வந்து இது நடந்திருக்கு. இது வந்து 8வது பெங்கால் குளோபல் பிஸ்னஸ் சம்மிட்டாக வந்து இருக்க போகுது. ஸோ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா பெங்காலில் இது வரைக்கும் 2000 கோடியிலிருந்து 50,000 கோடி அளவுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 2016ல வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டபுளாக இருக்கு அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கடந்த ஒரு 8 வருஷத்துக்குள்ள. ஆல்ரெடி வந்து டிஜிட்டல் ரெவன்யூ ரெவல்யூஷனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜியோ வந்து லான்ச் பண்ணது வந்து கொல்கத்தால தான் வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது மூலமாக வந்து இந்த கம்பெனி வந்து குளோபலாக வந்து 100% கவரேஜ் வந்து பெங்காலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கமிட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க இவங்க வந்து பெங்காலோட டெவலப்மெண்ட்டுக்கு. மெயினாக வந்து ஹைலைட்டாக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா education, women empowerment, poverty reduction இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் கூட சேர்ந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸும் வந்து உறுதுணையாக இருக்குங்கிற மாதிரி ஒரு கமிட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வில்ஸ்பன் இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். வில்ஸ்பன் மிச்சகன் இன்ஜினியரிங் லிமிடெட் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்னிஃபிகண்டான கான்ட்ராக்ட் வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இது வந்து மும்பை முனிசிபல் கார்பரேஷன் வந்து கிடைச்சிருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Morgan storm water pumping station ப்ராஜெக்ட்டுக்கான ஒரு ப்ராஜெக்டாக வந்து இருக்க போகுது. ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழைக்காலங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ சிட்டியில் வந்து ஸ்டாம் வாட்டர்ஸ், அதாவது மழைக்காலங்களில் வரக்கூடிய அந்த வெள்ளத்தை வந்து வெளியேற்றுறதுக்கான ஒரு ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் இருக்குது. ஸோ இதுக்கான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட கான்ட்ராக்ட் வேல்யூன்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 290 கோடியாக வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட சேர்ந்து இருக்குது. 7 வருஷத்துக்கான ஒரு மெயின்டெனன்ஸ் அக்ரிமெண்ட்டோட சேர்ந்து இந்த கான்ட்ராக்டுங்கிறது வந்து வரப்போகுது. ஸோ அடுத்து இந்த ப்ராஜெக்டோட ஸ்கோப்புன்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங், ப்ரொக்யூர்மெண்ட், கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது இபிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேசிஸ்ல தான் வந்து இந்த பம்பிங் ஸ்டேஷன் வந்து இருக்க போகுது. ஸோ இதுக்கான ஷெடியூல் பார்த்தீங்க அப்படின்னா 20 மாசத்துக்குள்ள இது கம்ப்ளீட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பாக வந்து இருக்குது. ஸோ இது வந்து மான்சூன் பீரியட் முடியறதுக்குள்ள நெக்ஸ்ட் இயர்க்குள்ள கம்ப்ளீட் ஆகுங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஆர்டர் புக்கிங் க்ரோத்னு பார்க்கும்போது இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ ஆர்டர்ஸ் வந்து வந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ வில்ஸ்மன் மிச்சகன் இன்ஜினியரிங் லிமிடெட் இது வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2791 கோடியா வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ல வந்து ஒரு ஷோ காஸ்டிங்காக வந்து இருக்குது இந்த கம்பெனி. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்னிஃபிகண்டான ஆர்டர் வந்து இவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெர்மல் பவர் பிளான்ட் வந்து புதுசாக வந்து இவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இது மூலமாக வந்து அவங்களோட ப்ரொடியூசிங் கெப்பாசிட்டியும் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ இந்த நியூ ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா 1600 megawatt coal based thermal power பிளான்ட்டாக வந்து இருக்க போகுது. இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் பெங்காலாம் வந்து அமைய போகுது. ஸோ இந்த கோல் ப்ராஜெக்ட்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சக்தி B4 அப்படிங்கிற ஒரு பாலிசிக்கு கீழே வந்து இருக்க போகுது. கெப்பாசிட்டி க்ரோத்துன்னு பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 300 கிகாவாட் அளவுக்கான ஒரு கெப்பாசிட்டி வந்து இவங்க க்ரோத் பண்ணுறதுக்கான ஒரு பிளான் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ முதல் கட்டமாக வந்து இவங்க 2030க்குள்ள வந்து 20 கிகாவாட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களை நகர்த்தி கொண்டு போக போகிறாங்க. ஸோ மார்க்கெட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது JSW energy இது வரைக்கும் 5.6% அளவுக்கான ரெவன்யூ டிக்ளைன் வந்து பார்த்துருக்குறாங்க. இருந்தாலுமே அனாலிசிஸ்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவுட் ஆஃப் 12 பேரில் 7 வந்து ஒரு பையிங் ரேட்டிங் தான் வந்து இந்த கம்பெனி ஸ்டாக் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம எல்லா நியூஸஸும் வந்து பார்த்துட்டோம் இன்னைக்கு வந்தது. ஸோ மார்க்கெட்டுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் நோட்டில் இருக்குது. ஸோ எக்ஸப்ட் நிஃப்டி 50 தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கெயினை கொடுத்துருக்குது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் மைக்ரோ கேப் வந்து இன்னைக்கு வந்து அரௌண்ட் ஒரு 1% மேலான ஏற்றத்தை தான் வந்து கொடுத்துருக்குது. ஸோ அது பெரிய அளவுக்கான ஏற்றம்னு பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் ஒரு 2 வீக்கை வந்து ஸ்மால் கேப் மைக்ரோ கேப்பை வந்து போட்டு மரணடி அடிச்சிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து நிஃப்டி 50 தான் வந்து கொஞ்சம் சஸ்டைனபிளோட ஒரே லெவலில் போயிருந்தது. ஸோ நிஃப்டி 50ங்கிறது 23,400 அதோட சப்போர்ட்டை உடச்சி லைட்டாக மேலே போயிருக்குது. ஸோ இது இப்படியே வேல்யூவில் ரீபவுண்ட் ஆகி இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே வந்து போணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நிஃப்டி 50 மேலே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் நம்ம ஆர்பிஐ வந்து ரேட் கட்டுங்கிறது வந்து அவங்க சொன்ன மாதிரி நியூஸஸ் வர்ற மாதிரி வந்து 25 பேசிக் பாயிண்ட்ஸ் வந்து பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம மார்க்கெட் வந்து கொஞ்சம் பூஸ்ட் ஆகி மூவ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ப்ளஸ் அவங்க இந்த வருஷத்துக்குள்ள வந்து ஒரு 75 பேசிக் பாயிண்ட், ஸோ இந்த வரக்கூடிய 25 பேசிக் பாயிண்ட் தவிர இன்னும் ஒரு 50 பேசிக் பாயிண்ட்ஸ் வந்து ரேட் கட் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ அது நடக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம மார்க்கெட் வந்து இந்த ரீசெண்டாக ஒரு 5லேருந்து 6 மாதம் நடந்த ஒரு டவுன்ஃபால்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெக்கவர் கொடுத்து அப் ட்ரெண்டுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் நியூஸஸுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.